ஆ? நம்ம சொல்லுவாங்க, வயசானாலும் நான் கொம்பு சீவன சிங்கம்டா அப்படின்ட்டு. கொம்பு சீவன காளடா அப்படியே அந்த அந்த போஸ்டரே வந்து இந்த படத்துடைய வீரத்தை காட்டுகிறது. அந்த டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம் தமிழ்நாட்டுடைய பொன்ராம் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அவர் அவரிடம் இருக்கின்ற அந்த நகைச்சுவை உணர்வு. அதன் ட்ரைலரை பார்க்கும்போது நகைச்சுவையை விட இந்த படத்துல வேகம் வேகம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஒரு ஆக்ஷன். ஏன்னா இன்னைக்கு ஜென்ரேஷன் வந்து இன்றைய தலைமுறை அதைத்தான் ரசிக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டு ஒரு வேகமான ஒரு திரைப்படத்தை கொடுத்திருக்கிறார். அவருடைய ஒவ்வொரு படமும் வெற்றியடைய வேண்டும் என்று நான் அவரை வாழ்த்துவேன். ஏனென்றால் என் பிள்ளைகளில் ஒரு பிள்ளை. அதை போல இந்த படமும் எல்லாம் இளைஞர்கள், அவர் ஒரு இளைஞர், ஹீரோ ஒரு இளைஞர், அவரோடு போட்டி போட்டு நடித்துக் கொண்டிருக்கின்ற சரத் சார் ஒரு இளைஞர். தன் கையை தூக்கிட்டார் என்னைய. இந்த படத்திற்கு இசையமைத்த இசையமைத்திருக்கின்ற இசைஞானியின் வாரிசு அவர் ஒரு இளைஞர். இப்படி இளைஞர்கள் புதிதாக புதிதாக இல்லை, புதிய வேகத்தோடு வந்திருக்கிறார்கள்.